என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
மரியாவின் சிங்கப்பூர் பயணம். மரியா தன்னுடைய ஊரிலிருந்து சென்னை விமான நிலையம் வந்தடைந்தாள். தன்னுடைய ஆசிரியரையும் தன்னுடன் சிங்கப்பூர் வரவுள்ள மற்ற மாணவர்களையும் அங்கே சந்தித்தாள். சென்னை மாநகரத்தையும் அங்குள்ள விமான நிலையத்தையும் நேரில் காண்பது இதுவே முதல் முறை என்பதால் சென்னை வந்திறங்கியது முதலே மரியா மிகவும் உற்சாகத்துடன் இருந்தாள். விமான நிலையத்தின் காத்திருப்பு அறையில் காத்திருக்கும் பொழுது கண்ணாடி கதவுகளின் வழியே நிறைய விமானங்கள் வரிசையாக நிறுத்தப்பட்டு இருப்பதையும், ஓடுதளத்தில் சில விமானங்கள் தரை இறங்குவதையும் சில விமானங்கள் புறப்படுவதையும் கண்டு ரசித்தாள். மரியா செல்ல வேண்டிய விமானத்தில் பயணிகள் ஏறிக்கொள்ளும்படி அறிவிப்பு வந்தவுடன் மரியா தனது குழுவினருடன் விமானத்தில் ஏறினாள். அவளுக்கு ஜன்னலோர இருக்கை ஒதுக்கப்பட்டு இருந்தது. ஒரு சில நிமிடங்களில் விமானம் புறப்படத் தொடங்கியது. மரியா சென்னை மாநகரத்தை பறவை போல கண்டு ரசித்தாள். சாலைகள், வாகனங்கள், அடுக்குமாடி கட்டிடங்கள் என ஒவ்வொன்றையும் பார்த்து ஆச்சரியப்பட்டாள். விமானம் உயரே செல்லச் செல்ல வானுயர்ந்த கட்டடங்கள் சிறிதாகிக் கொண்டே வந்தன. ஜன்னலின் வழியே வெளியே தெரிந்த மேகங்கள் பஞ்சு போல தெரிந்தன. அவற்றை தொட்டுப் பார்த்தால் எப்படி இருக்கும் என ஆசைப்பட்டாள். விரைவாகவே சிங்கப்பூரின் வானளாவிய கட்டிடங்கள் தெரியத் தொடங்கின. விமானம் சிங்கப்பூரின் சாங்கி விமான நிலையத்தில் தரையிறங்கியது. வழிகாட்டி விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்று அழைத்துச் சென்றார். சிங்கப்பூரின் முதல் விமான நிலையமான கல்லாங் விமான நிலையம், மாரியம்மன் கோயில், செம்பவாங் கப்பல் கட்டும் தளம், புனித ஆண்ட்ரூ கதீட்ரல் ஆகியவற்றை கண்டு ரசித்தனர். அதன் பிறகு ஜொகூர் பாலம் வழியே தங்குமிடத்தை வந்தடைந்தனர். தங்குமிடத்தில் அவர்களுக்கு இட்டலி, தோசை, பொங்கல், இடியாப்பம் என அனைத்து தமிழக உணவுகளும் கிடைத்தன. அவளுக்கு விருப்பமான உணவுகளை உண்டு மகிழ்ந்தாள். விடுதியிலிருந்த தொலைக்காட்சியில் சிங்கப்பூரின் சர்வதேச கலை விழாவிற்கான அழைப்பு தமிழ் மொழியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்தது. அதனைக் கண்ட மரியா வழிகாட்டியிடம், சிங்கப்பூர் ஒரு வெளிநாடு, ஆனால் இன்று நான் இங்கு சுற்றி பார்த்த அனைத்து இடங்களிலும் உள்ள தகவல் பலகை, சாலை அறிவிப்புகள், இடங்களின் பெயர்கள் ஆகியவற்றில் தமிழ் இடம்பெற்றுள்ளதே, இது எப்படி சாத்தியம் என்று கேட்டாள். அதற்கு வழிகாட்டி, இன்று நாம் பார்த்த இடங்கள் அனைத்தையும் உருவாக்கியதில் தமிழர்கள் முக்கிய பங்காற்றினர். அது மட்டுமல்ல, சர் தாமஸ் ஸ்டாம்ஃபோர்ட் ராஃபிள்ஸ் என்ற துணைநிலை ஆளுநர் சிங்கப்பூரை நவீனமயமாக்கினார். அதில் தமிழர்கள் முக்கிய பங்கு வகித்தனர். தமிழ் இங்கு அலுவல் மொழிகளில் ஒன்றாக உள்ளது.
இந்த நாட்டு பணத்தாளிலும் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது. இன்று சிங்கப்பூரில் ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், தொழிலதிபர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளாகவும் தமிழர்கள் பணியாற்றி வருகின்றனர். அரசின் முக்கிய உயர் பதவிகளிலும் தமிழர்கள் உள்ளனர். அதனால்தான் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் இங்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது என்று பதில் கூறினார். தமிழர்கள் வெளிநாட்டில் இவ்வளவு சிறப்பு நிலையை அடைந்துள்ளனரா எனக் கேட்டு மரியா மிகவும் பெருமைப்பட்டாள். மரியா தனது குழுவினருடன் சிங்கப்பூர் பயணத்தினை முடித்து மிகவும் மகிழ்ச்சியாக சென்னை திரும்பினாள்.